திருமணமானவங்க, ஆக போறவங்க, சுகர் அண்ட் வயோதிகத்தால் இல்லற வாழ்க்கையில நிம்மதி இழந்தவங்க, குழந்தையின்மை, இது எல்லாத்துக்குமே சேர்த்த ஒரே தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா Maa Naturals presents Mister Perfect Extra Gold. உலகத்திலேயே முத முறையாக இருபத்தி ஆறு வகையான இயற்கை மூலிகைகளால் நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு பவுடர் ஃபார்மட்லான ப்ராடக்ட் தான் இது. தமிழகம் உட்பட பதிமூன்று நாடுகளில் கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டி இதுக்கு இருக்கு. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான ஹாப்பி ஃபேமிலிஸ் அண்ட் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தின வாடிக்கையாளர்களே பல பேரும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக மாறி இருக்காங்க. இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ப்ராடக்டான இதை பத்தி நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்ஸ்க்கு டயல் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம இந்தியாவையே ஒரு சப் கலெக்டர் அதிர வச்சிருக்காங்க. அந்த அம்மா பற்றி விசாரிக்கும் போது தான் தெரியுது எவ்வளோ ஃப்ராடு வேலையை பார்த்து வச்சிருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க இப்போ ப்ரெஸ் பீப்புள் கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்க, என்ன மீடியா ட்ரையெல்லாம் கண்டக்ட் பண்ணுறீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு குமுறிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேர் பூஜா. பூஜா பார்த்த வேலை என்ன? இந்த அல்டா புராணியை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவங்க இன்னும் சில வருஷம் கடந்து போயிருந்தால் ஒரு மாவட்டத்துக்கு கலெக்டராக மாறி இருக்கலாம். இல்லைனா அரசோட ஒரு மிக பிரதான பதவியை இவங்க அலங்கரிச்சிருக்கலாம். ஏன்னா அவங்க எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணியிருந்தது U P S C exam, I A S rank இருக்குல்ல, அப்போ ஏற்பட்ட எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணியிருந்தாங்க. இவங்க பேர் மிஸ் பூஜா மனோரமா திலீப் கேட்கர். இதை பூஜான்னு மைண்டில் வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் இருக்குல்ல, இதை எழுதுறாங்க, அதில் ஜெயிச்சிடுறாங்க. ஆல் இண்டியா ரேங்க்கில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ஓராவது இடம் நம்ம பூஜாவுக்கு. இந்த எக்ஸாமில் ஜெயிச்சிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காகலாம் தூக்கிட்டு வந்து உடனே ஐஏஎஸ் ஆஃபீஸரை நீங்கள் ஒரு மாவட்டத்தை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணி உட்கார வைக்க மாட்டாங்க. இந்த ப்ரொபேஷனரி பீரியட்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரி ஐஏஎஸ்க்கான பயிற்சின்னு வச்சுக்கோங்களேன், சப் கலெக்டர் ஓகேவா. இது போல் ஒரு உதவி கலெக்டராக நம்ம மகாராஷ்டிரோட புனே இருக்குல்ல, அங்கே இவங்க சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது கிட்டத்தட்ட கோர்ட்டில் இந்த லாயர்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்கள்ல, ஒரு டாக்டரும் வெளியே வரதுக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வருவாங்க பார்த்தீங்கன்னா, லிட்டரலாக அது மாதிரி தான் இவங்களை பொறுத்த வரைக்கும். இது வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு சில வசதிகள் வேணும், இதை ஃபுல்லாக செஞ்சு கொடுங்கன்னு ஆர்டரை பாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சப் கலெக்டரு ஆர்டரை பாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்குன்னு தனியாக ஒரு ஆஃபீஸ் வேணும், அதை போட்டு கொடுங்க. எனக்குன்னு தனியாக ஒரு அசிஸ்டண்ட் வேணும், அவரை அரேஞ்ச் பண்ணுங்க. என் காருக்கு விஐபி நம்பர் தான் வேணும், அந்த விஐபி நம்பர் கொண்ட காரில் தான் நான் பயணிப்பேன், அதை ஒன்று ஏற்பாடு பண்ணுங்க. எனக்கு வந்து வீடு தனியாலாம் போய் தங்க முடியாது, குவார்ட்டர்ஸ் கம்பல்சரியாக வேணும், அந்த குவார்ட்டர்ஸ் ஒன்று ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னாங்க. ஸோ அல்டா புராணியா இந்த ஐஏஎஸ் அதிகாரியாக பரிணமிக்க விரும்புகிற இவங்க வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நினச்சி பண்ணுறாங்க, நான் ஒரு கலெக்டர், சப் கலெக்டர்லாம் கிடையாது, அதை மனசில் நினச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை விட உச்சக்கட்டமாக ஒரு வேலையை பார்த்தாங்க, அதான் ஹைலைட்டே இதில்.
பூஜாவுக்கு ஒரு ஆடி கார் ஒன்று இருக்குங்க. அந்த காருக்கு மேலே இதை தெரியுதா, இதை பொருத்திட்டாங்க. கிட்டத்தட்ட சைரன் தான், வேற எதுவும் இல்லை, ஓய் ஓய்னு கத்தம் பாருங்க, அதை பொருத்திட்டாங்க. கலெக்டரே இதை பண்ணுறது யோசிப்பா, அப்படி சப் கலெக்டர் இந்த வேலையை. இந்த காரில் வேற மகாராஷ்டிரா அரசை குறிக்கிற மாதிரி சில பேர்களை வேற பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தமிழ்நாடு அரசுன்னு அவ்வளோ சீக்கிரம் ஒரு காரில் போட முடியாது, அவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருக்கணும். அந்த கவர்மெண்ட்டோட இசைவை பேஸ் பண்ணி தான் அந்த பேரே காரில் இறங்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கலெக்டருக்கு போட வேண்டிய விஷயத்த ஃபுல்லாக இவங்க போட ஆரம்பிச்சிட்டாங்க. முழுசாக நினச்சிட்டாங்க, கங்கா சந்திரமுகியாக மாறின மாதிரி ஒரு சப் கலெக்டர் ஃபுல்லாக கலெக்டராக நினச்சிட்டாங்க. இவ்வளோ அல்சாட்டியம் பண்ணாங்களா, புகாராக போயிடுச்சுங்க. ஏன்னா முன்னாடி என்னென்னமோ பண்ணாங்க, சரி சின்ன பொண்ணு அப்படின்னு விட்டுட்டு இருந்தாங்க. எப்போ இந்த ஆடி காராக அரசு காராக மாற்றினாங்களோ கடுப்பாயிட்டு புகாரை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஆர்டர் இஷ்யூ பண்ணிடுச்சு அரசு. இதுக்கு பிறகு அதிகாரிகளுக்கு கொஞ்சம் மூக்கு புடைக்க ஆரம்பிக்குது. யார் இந்த பொண்ணு, ஐஏஎஸ் எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்க ரைட்டு, சப் கலெக்டராக வந்திருக்காங்க ரைட்டு, ஆனால் பிஹேவியர்லாம் பார்த்தா வேற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களோட ஃபைல்ஸ்லாம் இருக்குல்ல, அதை அவங்க யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்காக சப்மிட் பண்ணியிருப்பாங்களே, அந்த ஃபைல்ஸில் முதல்ல அதிகாரிகள் கை வைக்கிறாங்க. எல்லாம் கிராஸ் செக் பண்ணுறாங்க. அப்போ தான் ஒரு ஒரு கூட்டாக வெளிப்பட ஆரம்பிக்குது. இவங்க போலீஸ் சான்றிதழ் கொடுத்துருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. அதுவும் ஹெல்தியான ஒரு பொண்ணு தான், ஆனால் மாற்றுத்திறனாளின்னு கொடுத்துருக்காங்க. அந்த கோட்டா இருக்குல்ல, அதை அவைல் பண்ணியிருக்காங்க. என்னென்ன தெரியுமா மாற்றுத்திறனாளிலாம் இவங்க காரணம் சொல்கிறாங்க, எனக்கு கண் பார்வை சரியாக இருக்காது, கண்ணாடி போட்டிருக்கேன், மாற்றுத்திறனாளி. என்னால் வேகமாக நடக்க முடியாது, பொறுமையாக தான் நடக்க முடியும், மாற்றுத்திறனாளி. இதெல்லாம் காரணமாக சொல்லி வச்சுருக்காங்க. கவர்மெண்ட் அந்த சர்டிஃபிகேட்டை பார்க்குறப்ப உண்மையிலே உங்களை மாற்றுத்திறனாளி நினச்சிருக்காங்க. ஆனால் உள்ளே இருக்க காரணங்களை பார்க்குறப்ப தான் இப்போ ஒன்று வெளியே வர ஆரம்பிக்குது. எனக்கு என்னென்னா, இப்பெல்லாம் கண்டுபிடிச்சி என்ன பிரயோஜனம், முன்னாடியே செஞ்சுருக்கலாமே, அப்போ அங்கே தான் ஓட்டம் இருந்திருக்குல்ல. இவங்க இந்த கம்யூனிட்டி சார்ந்த சர்டிஃபிகேட்டையும் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதில் ஓபிசி பிரிவு சார்ந்து ஒரு பெனிஃபிட்டை அவைல் பண்ணியிருக்காங்க. இதுவும் இப்போ ஃபேக் சர்டிஃபிகேட் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு விஷயம் பின்னாடி கை வைக்க போனால் ஒன்று ஒன்றா வெளியே வந்துச்சு. இதெல்லாம் ட்ரைலர் தான், போக போக நிறைய விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றியே சொல்கிறேன். இந்த மகாராஷ்டிரா அரசு என்ன பண்ணிட்டாங்க, ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பூஜாவோட பயிற்சி இருக்குல்ல, அதை நிறுத்த வைக்கிறத அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மாவட்ட பயிற்சி திட்டத்திலிருந்து இவங்களை நீக்கிறோன்னு அதிகாரப்பூர்வ அனௌன்ஸ்மெண்ட்டு. வர இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள இந்த முசௌரி இருக்குல்ல, அங்கே இவங்க வந்து ஆஜராகணும்னு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுருச்சு. எதுக்காக அந்த ஒரு லொக்கேஷன் கேட்டிங்கன்னா, இங்கே தான் பயிற்சி மையம் இருக்குங்க, இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் சார்ந்து. ஸோ அந்த இடத்துக்கே இந்த அம்மா வர சொல்லியிருக்காங்க. பூஜாவுக்கு இன்னொரு பெரிய கண்டம்னு பார்த்தீங்கன்னா இந்தா இதுதான். முதல்ல சொன்ன பாருங்க, ரெண்டு சர்டிஃபிகேட்டை ஃபேக்காக அவங்க சப்மிட் பண்ணியிருக்காங்கன்னு. அதை தாண்டி சில முக்கியமான பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸை ஆல்டர் பண்ணியிருக்காங்க, மாற்றிருக்காங்க. இவங்களோட உண்மையான பேர் இருக்குல்ல, அது மாற்றிருக்காங்க. Parents name, photograph, signature, email I D, mobile number, residential address வரைக்குமே இந்த பொண்ணு எல்லாத்தையும் தப்பு தப்பாக கொடுத்து வச்சிருக்கான். இன்டென்சிஃபைடாக இந்த வேலையை பார்த்துருக்கிறதா தான் அடுத்த பெரும் குற்றச்சாட்டு. இவ்வளோ வேலையில் பண்ணுறாங்க பூஜா. ஆனால் இப்போ என்ன நம்ம பைட் கொடுக்குறாங்க, மீடியா ட்ரையெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க, நான் ஃபேஸ் பண்ண இந்த விஷயத்த அப்படின்ட்டு இருக்காங்க. இவங்க பண்ணுறதை பற்றி மீடியா பேசவே கூடாதுன்றதான் அவங்களோட எண்ணமாக இருந்துகிட்டு இருக்கு. U P S C exam rule two thousand twenty two base பண்ணி பார்த்தீங்கன்னா, பூஜா இனிமே தன்னோட வாழ்நாளில் யூபிஎஸ்சி எக்ஸாமை எழுதவே முடியாது. இப்போ ஏற்பட்ட விதியை அப்ளை பண்ணிடுச்சு அரசு. இனிமேல் ஃபியூச்சரில் எழுதவே கூடாதுமான்னு சொல்லிட்டு கிரிமினல் கேஸை பதிவு பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு எதிராக. எஃப்ஐஆரும் போட்டாச்சு. ஃபோர்ஜரி, சீட்டிங்னு செக்ஷன்ஸ் நீண்டு போகுதுங்க இவங்களுக்கு எதிராக வழக்கு பதிவுகளில். அதுவும் நம்ம இந்தியாவோட ஐடி ஆக்ட் இருக்குல்ல, அது பாஞ்சிருக்கு. த டிசபிலிட்டிஸ் ஆக்டும் உள்ளே வந்திருக்கு. மாற்றுத்திறனாளின்னு பொய் சொல்லியிருக்காங்களே, அதுவே பெரிய சென்சேஷனாக மாறுமே. டெல்லி போலீஸார் இதை மிகப்பெரிய வழக்காக எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ எதுக்காகமா இது போலாம் பண்ண, வந்து வழக்கத்தை நேரில் சொல்லு அப்படின்ட்டு யூபிஎஸ்சி தரப்புல இருந்து ஷோகாஸ் நோட்டீஸையும் இவங்களுக்கு இஷ்யூ பண்ணி விட்டாங்க. இது எல்லாம் இப்போ அவங்களுக்கு பெரிய தலைவலியாக மாறி நின்றுகிட்டு இருக்கு. Candidature for the civil services exam of two thousand twenty two, இது ஒரு ஸ்டேட்டஸுங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த இந்த சிவில் சர்வீசஸ் எக்ஸாம் இருக்குல்ல, அதில் கேண்டிடேட்டாக உள்ளே வந்தாங்கன்ற ஸ்டேட்டஸ் இருக்கு பாருங்க. அதையே கேன்சல் பண்ணுறதுக்கு யூபிஎஸ்சி தரப்பில் ரெக்கமெண்டேஷன் முன்வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் இவங்களுக்கு எதிராக நிறைய ரெக்கமெண்டேஷன் முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. இது ஒரு வேளை யூபிஎஸ்சி அக்செப்ட் பண்ணுற பட்சத்தில் இந்த அம்மா எக்ஸாம் எழுதுனதா கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. எக்ஸாமே எழுதலை அப்படின்னா அப்புறம் எங்கேருந்து போஸ்ட்டு சப் கலெக்டர்லாம் காலி எல்லாமே. ஒருத்தருக்கு ஒரு நேரத்தில் பிரச்சனை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு குடும்பத்துக்கே பிரச்சனை வந்து மூணு பேரை ஒரு ஒரு வழக்கில் மாட்டி அலைஞ்சிட்டு இருந்தால் எப்படி இருக்குங்க? பூஜாவோட வாழ்க்கை இப்போ அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இவர் பேர் திலீப் கேட்கர். பூஜாவை பெத்த புண்ணியவான் இவர் தான். இவர் லோக்சபா எலெக்ஷன் கூட நின்று இருக்கா. அப்படி தோல்வியை தான் தழுவினாரு. ஆனால் அரசியல் ஆசைலாம் பெருசாக இருந்துச்சு இவருக்கு. இவர் ஒரு ரிட்டையர்டு கவர்மெண்ட் ஆஃபீஸருங்க. இவர் மேலே என்ன பிரச்சனை எழுந்துச்சுன்னா, புனேவோட ஆன்டி கரப்ஷன் பியூரோ இவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அந்த விசாரணையோட முகாந்திரமே, ஏங்க உங்களுக்கு மாதம் மாதம் வர்ற சம்பளம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி இந்த அரசு தரப்புலேருந்து கொடுக்கறது. ஆனால் நீங்கள் கோடிகளில் சொத்து சேர்த்து வச்சுருக்கீங்க, எப்படி வருமானத்துக்கு அதிகமாக எப்படி இந்த சொத்துலாம் சேர்ந்துச்சுன்னு இந்த மனுஷனை புடி புடி புடின்னு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஊழல் புகாரில் அவர் ஏற்கனவே ரெண்டு முறை சிக்கி ரெண்டு முறையும் சஸ்பெண்ட் ஆன ஒரு ஆஃபீஸர். இப்போ ரிட்டையர்டு, அப்போ ஆஃபீஸர். ஆன்டிசிபேட்டரி பெயில் இருக்குல்ல, இந்த அப்ளிகேஷன் பின்னால் இப்போ இவர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. இதில் என்ன கொடுமைனா, இவருக்காக மட்டும் இல்லை, தன்னோட ஒட்டுமொத்த குடும்பத்துக்கான ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளிகேஷன்ஸை இப்போ இவர் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்பா இவர் ஓகே, ஒரு பொண்ணு ஓகே, குடும்பம்னா இப்போ அம்மாவும் கேட்டிங்கன்னா அவங்க வேற ரகம், அவங்க பார்த்த வேலைலாம் இருக்கே. அடுத்து அவங்கள பற்றி தான் சொல்ல போகிறேன். இதோ தெரியுறாங்களே, இவங்க தான் பூஜாவோட அம்மா மனோரமா. இவங்க முகம் இருக்கிற ஒரு வீடியோங்க. முகம் மட்டும் இல்லை, கையில் பிஸ்டல் வேற. இப்படி ஒரு வீடியோ சமூக வலைதளம் முழுக்கவே செம்ம ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்தா, இவங்களோட லேண்டு இருக்குது, விவசாய லேண்டு. இன்னொரு பக்கம் உள்ளூரில் இருக்க விவசாயிகளோட லேண்டும் இருக்குது. அங்கே ஏதோ பிரச்சனைங்க, லேண்ட் டிஸ்பியூட் ரெண்டு தரப்புக்கு இடையில. இந்த அம்மா கையில் பிஸ்டலை தூக்கிட்டு வந்து அங்கே இருக்க விவசாயிகளை பயங்கரமாக மிரட்டியிருக்காங்க, கொலை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை அப்படியே அங்கேருந்து வீடியோவை எடுத்து கெத்து வீடியோன்னு சொல்லிட்டு அதை ஷேர் பண்ணியிருக்காங்க பல பேரும். இந்த விவசாயிகளை ஒன்று சேர்ந்து கொலை முயற்சி புகாரை இந்த அம்மாவுக்கு எதிராக போலீஸ் ஸ்டேஷனில் முன் வச்சுட்டாங்க. ஒரு பக்கம் வீடியோ வைரல் ஆகுது, இவங்களை பற்றி போலீஸ் விசாரிக்கிறதும் அதிகமாக ஆரம்பிச்சுது. அது என்ன குற்றச்சாட்டு தெரியுமா சொன்னாங்க விவசாயிகள்?
அந்த அம்மாதே சொந்தமான நிலம் கிடையாதுங்க, அது அவங்களே ஆக்கிரமிப்பு தான் பண்ணியிருக்காங்க. ஆக்கிரமிப்பு பண்ண இடத்துல இவ்வளோ சட்டம் பேசிக்கிட்டு இருக்கான்னு அந்த அம்மா மேலே அவ்வளோ கொந்தளிச்சிருந்தாங்க. இவ்வளோ விஷயம் பண்ணி இந்த அம்மா மேலே புகார் வரைக்கும் போயிடுச்சா, போலீஸார் விசாரிக்க ஆரம்பித்து ஃபுல்லாக ஒரு கட்டத்தை எட்டிட்டாங்க. இவங்க எங்கே இருக்காங்க தேடுங்கன்ற அளவு போயிட்டாங்க. ஏன்னா எஸ்கேப்பு, ஆள் வெளியே இல்லை. ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ப்ரைவேட் கேபை புக் பண்ணியிருக்காங்க. அந்த கேப் டிரைவர் இருக்கார்ல, அவரை அழைச்சிக்கிட்டு ஊர் ஊராக போயிருக்காங்க. ஒவ்வொரு ஹோட்டல்ஸ்க்கும் போயிட்டு அங்கே இந்த ஐடி கார்டு கேட்பாங்களே, ஹோட்டலில் நம்ம தங்குறோம் அப்படின்னா, இது போல் இவங்க கிட்டே கேட்டிருக்காங்க. எங்கேருந்து ஒரிஜினல் கார்டை கொடுத்தா நம்ம தான் தெரிஞ்சு போலீஸ் இங்கே வந்துடும்னு சொல்லிட்டு அந்த டிரைவர் இருக்கார் பாருங்க, பாவம் கார் ஓட்டு வந்த ஒரு கேப் டிரைவர், அவரோட அம்மாவோட ஆதார் கார்டு அவர்கிட்ட இருந்திருக்கு. அதை வாங்கி என் பேர் இந்துபாய் தக்கானி அப்படின்னு அந்த டிரைவரோட அம்மா பேரை இந்த அம்மா ஹோட்டலில் சொல்லி அந்த ஆதார் கார்டை காமிச்சு ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. ஸோ போலீஸ்க்கு எப்படியே டிமிக்கி கொடுத்துட்டு இருந்தாங்களா, இதோ இப்போ கைதாகிட்டாங்க. இதை பார்க்குறீங்களே, இந்த அம்மா தான் அது பிஸ்டல் வச்சு மிரட்டினாங்கன்னு சொன்னால அந்த அம்மா. மனோரமாவோட ஃபோன் இருக்குல்லங்க, இதை போலீஸார் அப்போவே சர்வேலன்ஸில் போட்டாங்க. எப்போ இந்த ஃபோன் ஆன் ஆனாலும் நாம் உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு போயிடணும்னு சொல்லிட்டு. இந்த அம்மா ஹோட்டல்ஸில் தங்கியிருந்தவங்க ஒழுங்காக ஃபோன் ஆன் பண்ணாமல் இருந்திருக்கலாம், நடுவில் ஆன் பண்ணி தொலைச்சாங்க. ஸோ போலீஸார் சர்வேலன்ஸில் ஃபோன் வச்சுருந்தாங்களா, கண்டுபிடிச்சிட்டாங்க எந்த லொக்கேஷன் சொல்லிட்டு நேராக போயிட்டு அந்த அம்மா அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. ஹோட்டலுக்கே நேரில் போய்ட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் இங்கே ஹைலைட்டு. ஸோ ஒரு பக்கம் பூஜா, இன்னொரு பக்கம் பூஜாவோட அப்பா, இன்னொரு பக்கம் பூஜாவோட அம்மா. இவங்க மட்டும் இல்லை, கூடுதல் இணைப்பா இவங்களோட உறவினர்கள் சில பேர் மேலும் வழக்கு பதிவு. இந்த லேண்ட் டிஸ்பியூட் சொன்ன பார்த்தீங்களா, பிஸ்டலை வச்சு மிரட்டினாங்கன்னு, அப்போ இவங்க கூட பாஷா பாய் கூட ஆளுங்க நிற்கிற மாதிரி ரிலேட்டிவ்ஸ் பல பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க மேலே சேர்த்து இப்போ வழக்கு பாஞ்சிருக்கு. இந்த மகாராஷ்டிராவில் இருக்க பிம்பிரி சின்க்வாட் பகுதியில் இருக்க ஒரு ஃபேக்ட்ரிங்க, இவங்களுக்கு சொந்தமான ஃபேக்ட்ரி, அதை கவர்மெண்ட் இப்போ சீலே வச்சுட்டாங்க. ஸோ ஒரே குடும்பத்தில் மூணு பேர் ஒரே நேரத்தில் வெவ்வேறு வழக்குகளை சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்களா. இதில் பூஜா இப்போ ஒரு புயலை கிளப்பி விட்டுருக்காங்க. என்னன்னா, நான் வந்து ஒரு ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், என் வீட்டுக்கு வந்து கம்ப்ளைண்ட் எடுத்துக்கங்க அப்படின்னு இருக்காங்க. வாஷிம்ல இருக்கவங்களோட வீட்டுக்கு பெண் போலீஸ் மூணு பேர் வரைக்கும் போயிருக்காங்க. போயிட்டு என்ன கம்ப்ளைண்ட் எடுத்திருக்காங்கன்னா, இந்த புனே கலெக்டர் இருக்கார்ல, தான் இவர் தான் சுஹாஸ் திவாசி, இவர் எனக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்காருங்க. என்ன தொல்லைன்றதா அடுத்த கட்ட கீ, அதை நான் இங்கே சொல்ல விரும்பல. தொல்லை கொடுத்துட்டே இருக்காருங்க, எனக்கு இப்போ நடக்கிறதுல நெகட்டிவா, இது எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம்னு புனேவோட கலெக்டர் மேலே ஒட்டுமொத்த பழியை தூக்கி இந்த பூஜா போட்டு விட்டாங்க. அந்த பொண்ணு சொல்றது ஃபுல்லாக பொய்ங்க அப்படின்ட்டு இந்த கலெக்டர் ஒரு பக்கம் விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு பேருமே பியூரோக்ராட்ஸு, என்ன வேலை பார்க்கணும், ஆனால் என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ சமீபத்தில் ஒரு வாட்ஸ்அப் சேட் ஸ்க்ரீன்ஷாட்டு பயங்கரமாக ஷேர் பண்ணப்பட்டுட்டு இருந்துச்சு. அதில் ஒரு பக்கம் பேசுனது பூஜா, இன்னொரு பக்கம் ஒரு அன்ஐடென்டிஃபைடு அஃபிஷியல் ஒருத்தர் பேசியிருக்காரு. அவர் இவரா இல்லைன்னா வேற யாருனாவா? இப்போ இந்த வழக்கு அடுத்து இதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. இப்படி முதல்ல சின்ன சின்ன நெருப்பா எரிஞ்சிட்டு இருந்த இந்த விவகாரம் ஒரு கட்டத்தில் இப்போ ஒரு சில நிமிஷங்களுக்கு முன்னாடிங்க எரிமலையா வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸ்க்ரீனில் தெரியுறாருல பெருந்தலை, இந்த யூபிஎஸ்சி இருக்கு பாருங்க, அதோட தலைவரே இவர் தான், பேரு மனோஜ் சோனி.
இவர் திடீர்னு ராஜினாமான்ட்டு அடுத்த கட்ட தகவல் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்பா இந்த பூஜா விவகாரம் பெருசாக மாறிச்சு போல இருக்கே அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா அவரே என்ன சொல்றாருன்னா, எங்க எனக்கு பர்சனல் ரீசன்ஸ் இருக்கு, தனிப்பட்ட காரணங்களுக்காக தான் நான் ராஜினாமா பண்ணியிருக்கேன் அப்படின்றாரு. ஆக்சுவலாக மக்கள் உண்மை என்ன தெரியுமா? அவருக்கான பதவிக்காலம் இன்னும் இருக்கு, அதுக்கு முன்னாடியே இந்த ராஜினாமா எதுக்கு இவ்வளோ அவசரமா? அவரே சொல்றாரு, பூஜா விவகாரத்துக்கும் நான் ராஜினாமா பண்ணதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு இருக்காரு. இதை பற்றியே கண்டிப்பாக அஃபிஷியல்ஸ் விசாரிச்சே ஆகணும், அவ்வளோ ஈஸியாக விட முடியாது. காங்கிரஸ் இவ்வளோ பெரிய விஷயம் கையில் கிடச்சிருச்சு, எதிர்கட்சிகள் வச்சு செய்யாமல் இருக்க மாட்டாங்களா? காங்கிரஸ் இப்போ என்ன சொல்லியிருக்கு, இந்த பூஜா விவகாரத்தால் யூபிஎஸ்சிக்கு ஆட்சி சேர்க்கிற அந்த நடைமுறை இருக்குல்ல, இது மேலேயே எல்லாருக்கும் சந்தேகம் ஏற்பட்டிருக்குங்க. இது போல எத்தனை தகுதியற்றவர்கள் இப்போ வரைக்கும் பியூரோக்ராட்ஸாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நடைமுறையில் இருக்க ஓட்டைகளை பயன்படுத்தி எவ்வளோ பேர் அரசு உயர் பதவிகளை அலங்கரிச்சிருக்காங்க. உயர்மட்ட குழு ஒன்றுத்தை அமைச்சு இது சம்மந்தமாக முழுமையாக விசாரிங்க, பூஜாவோடு நிறுத்திக்காதீங்க, ஃபுல்லாக எல்லாரையும் ஃபில்டர் பண்ணுங்கன்னு காங்கிரஸ் கேட்டிருக்கு. சமீபத்தில் தான் லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லா இருக்கார்ல, இவரோட மகள்ன்ற ஒரே காரணத்துக்காக யூபிஎஸ்சி எக்ஸாமே எழுதாம இவங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு ரேஞ்சுக்கு மேலே வந்துட்டாங்கன்னு ஒரு பெரும் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுச்சு. அதை நம்ம ஃபுல்லாக கிராஸ் வெரிஃபை பண்ணியிருந்தோம். அவங்க எக்ஸாம் எழுதி உள்ளே வந்து கன்ஃபார்ம் ஆச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்களா, அந்த சர்ச்சை தீர்ந்த அதே நேரத்தில் பூஜா சர்ச்சை பெருசாக வெடிச்சிருக்கு. இன்னும் எத்தனை பேர் உள்ள என்னென்ன வேலையை பார்த்து வச்சிருக்காங்கன்னு தெரியல. இன்னும் நீட் பஞ்சாயத்து கூட முடியலங்க. ரெண்டும் பெரிய எக்ஸாமு, இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமும் சரி, நீட் எக்ஸாமும் சரி. நீட்டில் முறைகேடு நடந்தது கன்ஃபார்மே ஆயிடுச்சு. கோர்ட்டே வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு இப்போ எல்லாரையுமே இதில் சம்மந்தப்பட்டவங்களை. இதுக்கு மத்தியில் யூபிஎஸ்சி எக்ஸாம் சார்ந்த சர்ச்சையும் பெருசாக பூதமாக கிளம்பியிருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். யூபிஎஸ்சி தேர்வு முறை இருக்குல்ல, இதில் இதுவரை காலமும் ஜீரோ டாலரன்ஸ் கடைபிடிக்கப்பட்டு இருக்கிறதா நாம் நம்பிக்கிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கை இதுக்கப்புறமும் இந்திய மக்களுக்கு இருக்கணும்னா இவங்க களை எடுத்து தாங்க ஆகணும். ஏன்னா சாதாரண போஸ்டிங்காக ஒரு மாவட்டத்தை நம்பி கையில் கொடுப்பாங்க கலெக்டர் அப்படின்னா, அப்பேற்பட்ட போஸ்ட் அந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் சீஃப் மினிஸ்டர். அப்பேற்பட்ட போஸ்டிங் இது போல ஆட்கள் வந்துட்டாங்கன்னா என்ன ஆகும் இந்த அல்டா புராணிகளால்? இதுக்கப்புறம் விசாரணை ஒன்று கண்டிப்பாக ஒன்று கண்டக்ட் பண்ணப்படுதில்ல, அது வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும். அதுலேயும் அரசியல் அழுத்தம் அதுன்னு சொல்லிட்டு பூசி முழுகிட்டாங்க, அவ்வளோதான். இந்த விவகாரம் இதுக்கப்புறம் அப்டேட்லாம் கிடைக்காது, இதோடு முடிஞ்சிடும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.